வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு திருமூலரின் திருமந்திர பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். பாடல் எண் அறுநூத்தி ஐம்பத்தி மூணு. ஒத்த இவ்வொன்பது வாயும் ஒத்தன, ஒத்த இவ்வொன்பதின் மிக்க தனஞ்சயன், ஒத்தனான் ஒன்பதில் ஒக்க இருந்திட ஒத்த உடலும் உயிரும் இருந்ததே. வாழ்க வளமுடன். பிராணன் உயிர்காற்று, அபானன் மலக்காற்று, உதானன் தொழிற்காற்று, சமானன் நிறைவு காற்று, நாகன் விழிக்காற்று, கூர்மன் இமைக்காற்று, கிருகன் தும்மல் காற்று, தேவதத்தன் கொட்டாவி. இவ்வாறு ஒன்பது வாயுக்களையும் ஒன்பது காற்றுக்களையும் சமப்படுத்தினால் அதற்கு அப்பாலும் உள்ள பத்தாவது காத்தான தனஞ்சயன் வீங்கற்காற்று, அதுவும் இந்த ஒன்பதுடன் கூடி நின்று நமக்குள் இருந்தால் உடலில் இயங்குகின்ற ஒன்பது வாயுக்களும் சமமாக இருக்க வேண்டும். எந்த ஒன்று மிகவும் குறைவுபடவும் கூடாது. இத்துடன் பத்தாவதாக இருக்கக்கூடிய தனஞ்சயன் சமப்படுத்தினால், ஒன்று இணைந்தால், ஒன்று கூடினால், ஒன்பதோடு கூடி இயங்கினால் உடலும் உயிருக்கும் நீங்காமல் கூடியிருக்கும் என்கிறார் திருமூலர். ஆக இந்த ஒன்பது காத்துக்களும் கூடி இந்த ஒன்பது வாயுக்களும் சமமாக குறைவுபடாமல் கூடி நிற்காமலும் சமப்படுத்தினால் பத்தாவதாக இருக்கக்கூடிய தனஞ்சயன் இந்த சமப்படுத்தக்கூடிய இந்த காற்று உடன், இந்த வாயுக்களுடன் அதுவும் இணைந்து நின்றால், கூடி நின்றால், சமமானால் உடலும் உயிரும் எப்போதும் கூடிதான் நிற்கும், பிரியவே வாய்ப்பில்லை என்று திருமூலர் கூறும் திருமந்திரத்தை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். கவிதந்த திருமூலருக்கும் விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாலம் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.